மக்களே, இதை பார்க்குறப்ப நான் ஏதோ தீனி கடை போட போகிறேன் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நாங்கள் ஊர்லேருந்து கிளம்புறப்ப என் தம்பி என் தங்கச்சி அவங்கவுங்க பங்குக்கு அவங்கவுங்க என் ரெண்டு பிள்ளைங்களுக்காகவும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் சின்ன வயசில் யாராச்சும் நமக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இந்த அப்பளம் தான் யாராவது வாங்கி தருவாங்க, மற்றபடி காஸ்ட்லியான ஐட்டம்ஸ்லாம் யாரும் வாங்கி கொடுத்தது கிடையாது. ஸோ இது பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம். அண்ட் முறுக்கு வாயில் போட்டு நொறுக்கு, இதிலே வந்து இன்னொரு முறுக்கு வாங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எள்ளு எள்ளுருண்டை.
முறுக்கு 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 வாயில போட்டு நொறுக்கு.
ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட இது வந்து க்யூர் பண்ணும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காராச்சோ. ஆக்சுவலாக இதில் நான் வாங்கிட்டு வந்தேன், அப்படியே நேற்று நைட்டு ஊர்லேருந்து வந்தோம், அப்படியே வச்சுட்டேன். ஸ்வீட் இருந்தனால கொஞ்சம் எறும்பு கூட வந்துருச்சு. அண்ட் இந்த ஸ்நாக்ஸு, அப்புறமா இந்த காரம் குச்சி சிப்ஸு, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்போ ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸே எதுவுமே வந்து பெருசாக பிடிக்கிறதே கிடையாது. அப்புறமா மிக்சரு. அண்ட் இது எங்கள் அம்மா நாங்கள் சின்ன வயசில் இருக்கப்ப இந்த இதில் வேலை செஞ்சாங்க. அப்போ எங்களுக்கு இது நிறையா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்குமே. அப்படியே நாங்கள் எங்கள் அம்மா வேலை செஞ்சுட்டே இருக்கப்ப எங்கள் கையிலேருந்து இதை எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. அந்த ஃபேக்ட்ரி போவோம் அப்போது. அப்புறமா வந்து அல்வா, அப்புறம் அப்பளம், அப்புறம் இன்னொரு முறுக்கு. இது பேர் எனக்கு தெரில, பட் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிரசம், அப்புறம் இன்னொரு மிச்சர் பாக்கெட்டு. இது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, மறந்துடுச்சு. பட் இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பஸ்ஸு பஸ்ஸு
பர்ஃபியா? இல்லைடா.
பஸ்ஸு.
ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
அம்மா என்னங்கம்மா அது அம்மா நிறுத்துங்க.
எது மிஸ் பண்ணிட்டேன்?
இதோ இந்த அந்த இதுல அந்த அந்த அப்பளத்துல காரம்.
அப்பளத்திலே காரமா? இது இதுவா?
ஆ ஆ அந்த பெரிய அப்பளம் ஃபர்ஸ்ட் சொன்னோம்ல, அதே காரம்.
ஆ, காரம் காரம் சொல்லிட்டேன், காரம் சொல்லிட்டேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தான் வந்து ஊர்லேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு யாராவது வாங்கி கொடுத்துருக்காங்களா? அண்ட் வந்து நீங்கள் இதெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.